Tirupattur மாவட்டம் வாணியம்பாடி சுற்றுவட்டார பகுதியில் இருசக்கர வாகனங்களை திருடி வந்த நபர் போலீசார் நடத்திய வாகன சோதனையின் போது சிக்கினார். முகமது நதீம் என்ற அந்த நபர் ஓட்டி வந்தது திருடப்பட்ட இருசக்கர வாகனம் என்பது தெரிய வந்த நிலையில் அவர் திருடிய 15 வாகனங்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.